இன்றைக்கு எங்களோட பண்ணையில் ஒரு புது விஷயம் ஒன்று பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு நல்ல பனி அடித்து கொண்டு இருக்குது. ம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அவுட்டோர் வூட் பாய்லர்னு சொல்லி சொல்கிறேன். கண்மணி ஓடிட்டு இருக்க வேறு. அவுட்டோர் வூட் பாய்லர் என்ன மாதிரி வே வேலை செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுதான் எங்களோட வீட்டுக்கு சூட்டை கொடுக்குறது, ஆ சூடேற்றுறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரிஞ்சு ஒன்று இருக்க பாருங்க, எரிஞ்சு ஒன்று இருக்கிற இவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் இதை சுற்றி ஒரு தண்ணி வாட்டர் ஜாக்கெட்டுன்னு சொல்கிறது. இதை சுற்றி நிறைய தண்ணி இருக்குது, நானூறு லிட்டர் தண்ணி இருக்குது இதை சுற்றி. இந்த தண்ணியை வந்து இது சூடேற்று, தண்ணியை சூடேற்றிட்டு எங்களோட வீட்டில் பெரும்பாலான டொரண்டோவில் இருக்கிற ஆட்கள்ட வீடுகள் மாதிரி தான் எங்களோட வீட்டில் கீழே ஃபேர்னஸ் இருக்குது. ஃபேர்னஸ்ண்டா அந்த சூடேட்டி இருக்குது. அந்த சூடேட்டிக்கு மேலே ரேடியேட்டர் இருக்குமல்ல, அந்த காருக்கு எல்லாம் இருக்கிற ரேடியேட்டர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளால தண்ணி போய் வரும், சு சுடு தண்ணி போய் வரும். அப்போ இதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது கீழே, வீட்டுக்கு கீழால் ஒரு பைப் ஒன்று நாலு அடி கீழே கொடுத்துருக்குறேன். அப்போ அந்த பைப்பில் வந்து சர்க்குலேட் பண்ணும், அதாவது சுற்று சுற்றுறது சுற்றி கொண்டிருக்கும். சுற்றி கொண்டிருந்தால் சுடு தண்ணி அங்கே இப்போ தயார் நிலையில் இருக்கும். அதுலேருந்து ப்ளோ பண்ணுறேன்னு சொல்கிறது, காற்றை அடிக்கிறது. அடித்தா எங்களுக்கு வீடு முழுக்க சூடாக வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பெரிய குத்தி குத்தி எல்லாம் போட்டு எரிக்கிறது. இதுக்கெல்லாம் ஆக்களை ஆக்களை எரிக்கலாம். நாம் எல்லாரும் ஒரு நாளைக்கு இப்படித்தான் கடைசியாக கட்டையில் போடுறது. அப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இந்த நவம்பர் மாதம் வந்து பொதுவாக மரங்களை வெட்டி வைப்போம். அதாவது பட்டை மரம் இருக்குல்ல, பட்டை மரங்களை அதெல்லாம் வெட்டி வச்சிருவோம். இப்படி இப்படி குத்தியெல்லாம் வச்சிருப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி கொள்ளும் இதுக்குள்ளே, இந்த இதுக்குள்ளே கொள்ளும். அப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு முதல் மென்மையான விறகுகளை போடுறது. பிறகு அதுக்கு மேலே பெரிய குத்தி பாருங்கள், பெரிய குத்தியும் போட்டிருக்கேன். பெரிய குத்திகளை போடுறது. அப்போ தான் நின்று எரியும். இரவில எல்லாம் வந்து ரெண்டு இரவில எல்லாம் வந்து போட்டு கொண்டு இருக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு தரம், காலையில் இருக்கா பின்னேரம் இருக்கா, விறகு ஃபுல்லாக போட்டு விட்டாலே அது எங்களுக்கு சூ சூடு தந்து கொண்டு இருக்கும். அப்போ மென்மையான குளிர், கொஞ்சம் குறைஞ்ச குளிர் காலங்களில் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால் சுள்ளித்தடி மாதிரியான இதுகளை வந்து எரிப்போம். சரியான குளிர் சுழியத்துக்கு கீழே அஞ்சாறு பாகை அல்லது அதுக்கு மேலே போச்சுன்னு சொல்லி சொன்னால் நல்ல மொத்த குத்தியல் அதுகளெல்லாம் வைரமான குத்தியலங்க பார்த்தீங்கன்னா வைரமான குத்தியலை போட்டு எரிப்போம். அப்போ இதில் ஒரு இதொன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் இப்போ இதில் காட்டுது பாருங்க, உங்களுக்கு தெரியுதோ தெரியல, நூற்றி ரெண்டு பாகை செல்சியஸில் தண்ணி நிற்குதுன்னு சொல்லி இது காட்டுது. தெரியும்.
ஃபெரனைட் நினைக்கிறேன், ஃபெரனைட்டில் நிற்குதுன்னு சொல்லுது. அப்போ இதில் வந்து டேம்பர்ன்னு சொல்லி ஒன்று இருக்கு பாருங்க. இது என்ன செய்யுமான்னு சொல்லி சொன்னால் இதுலேருந்து காற்றை கொடுத்து கொண்டு இருக்கிறார் இவர் ஆனவர், இதுலேருந்து காற்றை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இப்போ இவர் நூற்றி எண்பதுக்கு தண்ணி சூடாக வந்தோடனே இந்த காற்றை நிப்பாட்டி விட்டுருவார். இப்போ நிப்பாட்டினோடனே நின்றுடும். பிறகு நூற்றி அறுபதுக்கு வரைக்குள்ள திரும்ப திரும்ப தொடங்குவார். தொடர்ந்தோடனே அப்போ தண்ணி எங்களுக்கு எப்பவும் வந்து ஒரு நூற்றி எழுபது பாக ஃபெரனைட்டில் வந்து இருக்கும். அதான் நடக்குது. இது இதான் இந்த இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு சரியான ஒரு வெட்ட வழி தானே, இது ஒரு குறக்காடன். அப்போ இதில் இருக்கிற வீடண்ட வழியாக எங்களுக்கு நிறைய சூடு வேணும், காற்று அடிக்கும், கண்ட வழி அடிக்கும். அப்போ அதனால தான் இதை பாவிக்கிறாங்க. அப்போ இங்கே பட்ட மரங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை சுற்றி ஒரே காடு தான். அப்போ பட்ட மரங்கள் அதுகளை வெட்டி வச்சு வைக்கிறது என்றால் இதையும் அழிக்கக்கூடாது, அதனால் காட்டையும் அழிக்கக்கூடாது, பச்சை மரங்களை வெட்டக்கூடாது, உயிர் அதுகள் உயிர் மாதிரி. கொஞ்சம் பாருங்க, சில நேரம் இந்த கா இதுக்கெல்லாம் வந்து முறிஞ்சு கிடக்கு பாருங்க. இங்கே காற்று அடிக்க ஒன்று இந்த பனி மரங்களில் இருக்கும்போது சரியான பாரமாக இருக்கும். அப்போ காற்று மாட்டிச்சோன்னா உடனே முறிஞ்சிடும். அப்போ எங்களுக்கு கணக்கு மரங்கள் முறிகிறது கூட குளிர்காலத்தில். அப்போ அந்த மரங்களை அப்புறம் பார்த்து வச்சு போட்டு அந்த கிளைகளை எல்லாம் வந்து நாங்கள் வெட்டி வச்சிருப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். வாழ்தலிருந்து நாமார்க்கும் குடியெல்லாம் இந்த உரையும் குளிர்லையும் வந்து உரையாமல் இருப்பான் தமிழன்.